என் பெயர் இரா சித்தார்த். நான் ஐந்தாம் வகுப்பு பயில்கிறேன். என் பள்ளியின் பெயர் தமிழ்கனவு க. ராமகிருஷ்ணன் அரசு உயர்நிலைப் பள்ளி. என்னை முன்னேற்றத்திற்கு ஆளாக்கிய தலைமை ஆசிரியர்கள் அவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் என்னுடன் பயிலும் மாணவ மாணவிகளுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போது உங்களுக்காக ஆசிரியர் பாடல் ஒன்று நான் பாடப்போகிறேன். கண்ணிழந்த பிள்ளைக்கு காட்சியான கடவுளே, சொல்லிழந்த பிள்ளைக்கு பேச்சியான கடவுளே, கண்ணிழந்த பிள்ளைக்கு காட்சியான கடவுளே, சொல்லிழந்த பிள்ளைக்கு பேச்சியான கடவுளே, சொர்க்கம் இருக்கும் உலகிலே ஆசிரியர் உருவிலே, சொர்க்கம் இருக்கும் உலகிலே ஆசிரியர் உருவிலே, கைப்பிடித்து எழுத நான் கற்று தந்த கடவுளே, ஏற்றிவிட்ட ஏணியாய் ஏற வைத்த கடவுளே, கைப்பிடித்து எழுத நான் கற்று தந்த கடவுளே, ஏற்றிவிட்ட ஏணியாய் ஏற வைத்த கடவுளே, என்னும் எழுத்தும் எனக்களித்த எனக்குள் வாழும் இறைநீயே, உங்கள் புகழ் போ உன்னை போற்றி வளருவோம், உம் புகழ் பாடுவோம். என்னும் எழுத்தும் எனக்களித்த எனக்குள் வாழும் இறைநீரே, உன் புகழ் பாடுவோம், உலகறிய சொல்லுவோம். கண்ணழிந்த பிள்ளைக்கு காட்சியான கடவுளே, சொல்லிழந்த பிள்ளைக்கு பேச்சியான கடவுளே, கண்ணிழந்த பிள்ளைக்கு காட்சியான கடவுளே, சொல்லிழந்த பிள்ளைக்கு பேச்சியான கடவுளே, ஆசிரியரை போற்றுவோம், ஆசிரியரை வணங்குவோம், ஆசிரியரை போற்றுவோம், ஆசிரியரை வணங்குவோம். இப்பாடலை கேட்ட அனைவருக்கும், முக்கியமாக ஆசிரியர்களுக்கும் இந்த ஆசிரியர் தினத்தை முன்னிட்டு விடைபெறும் உங்கள் சித்தார்த்.